Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. வாவ் வாவ் வாவ், இன்னைக்கு சிஎம் பாங்கும் seth rollins மாறி மாறி பேசினாங்களே, one of the best promo இவங்களுக்குள்ளே நடந்ததுலையே. அவங்க அப்படி என்ன மாறி மாறி பேசினாங்க அப்படிங்கிறத தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. செத் ஃப்ரீக்கிங் ராலின்ஸ் பார்த்தீங்கன்னா ராக்கு வந்துட்டார். இன்னும் ஆறே நாள் தான் பாக்கி இருக்குது. நான் சிஎம் பாங்கு கூட மோத போகிறேன். சிஎம் பாங்கை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. அவன் வின் பண்ணாலும் தோத்தாலும் அடுத்தடுத்து வரமாட்டான். ஆனால் நான் அப்படி இல்லை. நெக்ஸ்ட் வீக் ராக் வருவேனா? வருவேன். அதுக்கப்புறம் வருவேன் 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 வந்து கொண்டே இருப்பேன். வீக்லி வீக்லி உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். ஆனால் seth rollins எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, ஏன் கை எலும்பு உடஞ்சிருச்சு, கால் எலும்பு உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க போயிடுவான். அவனை பார்த்தா உங்களுக்கு தெரியுமே, ஒரு மேட்ச் விளாடுனா ஓராயிரம் நாட்கள் லீவ் எடுப்பான். அந்த மாதிரி போரிங்கான ஆளாக நான் இருக்க மாட்டேன். எப்போதுமே ராவோட மேசியா நான் தான், ராவோட விசினரி நான் தான். I am the Seth freaking Rollins. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது சிஎம் பாங்குக்கு பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்கு. அந்த நாளுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சரி பாங் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் பாங்கை பார்த்தீங்கன்னா செத் ஃப்ரீக்கிங் ராலின்ஸ் வந்து கூப்பிடாரு. அண்ட் அந்த இடத்துக்கு சிஎம் பாங்கும் வராரு. சிஎம் பாங் அந்த இடத்துக்கு வரும்போது seth rollins ரியாக்ஷன் இருக்குது, அடடடடடடடா வேற லெவல். சிஎம் பாங் வந்து சொல்கிறாரு, நீ சொன்ன நிறைய விஷயங்களை நான் ஏற்றுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் இருந்திருந்தேன்னா நீ இந்த இடத்துக்கு வந்திருப்பியா? கண்டிப்பாக உன்னை நான் வர விட்டுருக்க மாட்டேன். நான் இப்போ உச்சத்தின் உச்சத்துக்கு போயிருப்பேன். இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியை உயர்ந்து பார்க்குற அளவுக்கு உயரத்தில் இருப்பேன். ஆஃப்கோர்ஸ் நான் இப்போவும் அந்த இடத்துல தான் இருக்கேன். இதை விட பயங்கரமான ஒரு மூமெண்ட்டுக்கு போயிருப்பேன். உனக்கு என்ன பிடிக்கல? என் பேர் சொல்கிறது பிடிக்கல. நான் என் பேரை சொல்லலப்பா. பாத்தியா, இங்கே இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே பங்க் பங்க் பங்குன்னு என் பேரை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஓன் எல்லாருக்குமே என்ன பிடிக்கும்? ஒன்று பிடிக்குமா? என்ன பிடிக்குமா? என்ன பிடிக்குமா மக்களே? C M Punk C M Punk C M Punk ஃபேன்ஸுடைய கூற்றம் கேட்டல நீனு? எல்லாருக்குமே என்ன பிடிச்சிருக்குது. சேத், நான் உன் கூட சண்டை போடுறேன், மேட்ச் விளாடுறேன் அப்படிங்கிறது இது ஒரு நார்மலான விஷயமா உனக்கு தோணலாம். ஆனால் நான் வந்து ரொம்ப நாளாகவே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு நான் திருப்பி வந்த உடனே முதல்ல எதிர்கொண்டது ஒன்றா தான். ஏன்னா அப்போ உன்ட்ட ஒரு டைட்டில் இருந்தது, இப்போ உன்ட்ட டைட்டில் இல்லை. ஆனால் இப்போ உன் கூட மோதுறதுக்கான வாய்ப்பே எனக்கு தோணலை. ஆனால் நீ என்னை ஒரு எதிரியாக பார்த்து என் கூட மோதணும்னு சொன்ன, நான் அதுக்கு ரெடியாக இருக்கிறேன். சேத், இன்னொரு விஷயம் தெரியுமா? நான் நிறைய தடவை உன் கூட மோதுறதுக்கு ரெடியாக இருந்தேன். ஆனால் நீ அப்போ ஒவ்வொரு டைமும் எனக்கு காலில் அடிபட்டுருச்சு ரசல் மேனியால் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். சரி, நானும் விட்டேன். அதுக்கப்புறமா என்னாச்சு, பிக் பிரான்சன் ரீட் உனக்கு சுனாமி போட்டான், வயிறு வலிக்குன்னு சொன்னேன். இந்த மாதிரி நிறைய இன்ஜுரினால் அவதிப்பட்டேன். இப்போ ஓரளவுக்கு சரியாக நிற்க நினைக்கிறேன். சரி, உன் காலை பார்ப்போம். காலில் முட்டியில் எதுவும் வலி எதுவுமே இல்லையே, முட்டி அசதி காட்டு.
ஆ நல்லா அசைக்கிறப்பா, இன்னொரு காலை அசைச்சு காட்டு. ஓ சூப்பர், சுனாமி போட்டதுனால உன் வயிற்றுல அப்டமன் எதுவும் பெயின் எதுவும் இல்லையே. ஏன்னா என்னுடைய ஜிடிஎஸை நான் உன் வயிற்றுல தான் போட போகிறேன். இந்த மாதிரி நிறைய அணு அணுவாக உன்னை எப்படி சித்திரவதை பண்ணணும், உன்னை எப்படி அட்டாக் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை போட்டு வச்சுருக்கிறேன். ஆ உன் ஒய்ஃப் இருக்கிறாங்கல்ல, சொல்லி வச்சுக்க, ஏன்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆ நீ சொன்னியே ராக்கு அப்புறமா after Raw after Raw after Raw after Raw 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 எல்லா வீக்லிக்கும் நான் வருவேன்டாப்பா. நீ வருவியா? நீ வர முடியாது, வர விடமாட்டேன். ஒன்று புரிஞ்சுக்கோ சேத், நான் என் லிமிட்டை தாண்டிட்டேன், நீயும் உன் லிமிட்டை தாண்டிட்ட, ரெண்டு பேருமே நம்ம லிமிட்டை தாண்டிட்டோம். இந்த சண்டை எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கும் தெரியலை. இப்போ Seth ஃப்ரீக்கிங் rollins வந்து பேச வேண்டிய நேரம். ஆஹா, கேட்டிங்களா மக்களே? பத்து வருஷமாக இந்த ரஸ்லிங் கம்பெனியில் இல்லாத ஒருத்தன் என்னை பற்றி பேசுகிறானா. பங்கு இந்த பத்து வருஷத்தில் நீ இல்லை. நான் எந்தெந்த டாப் லெவலுக்கு போனேன்னு தெரியுமா? மெயினியோட ரெஸில்மேனியா விளையாடி இருக்கிறேன், ரெண்டு தடவை விளையாடி இருக்கிறேன். நான் டைட்டில் வின் பண்ணியிருக்கிறேன். உன்னால் முடிஞ்சுதா? நான் ராயல் ரொம்ப வெற்றி பெற்றேன், உன்னால் முடிஞ்சுதா? பல சாதனைகளை பண்ணேன். I am the grand slam champion, two time grand slam champion. And Punk, நீ ஏதோ ஒன்று சொன்னல, எனது என் வாய்ஃபு கிட்ட சொல்லி வை, கிட்ஸுக்கிட்ட சொல்லி வை, அடிச்சு அடி தாங்க முடியாமல் நான் வந்து வீட்டில் கிடக்க போகிறேன்னு. சேம் டூ, இதையும் உன் வீட்டில் சொல்லி வச்சுக்க, உனக்கும் இதே நிலைமை ஏற்படலாம். அண்ட் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும்னு, இந்த ரோமன் கூட சேர்ந்து நிற்கும் போது எனக்கு என்னமோ ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் தோணுது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நீ ரோமன் ரெயின்ஸ் கூட சேர்ந்தனால இப்படி இருக்கியா, இல்லாட்டா நீ எப்பவுமே இப்படி தான் இருப்பியா? இதுக்கான பதிலை எனக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி seth rollins வந்து கேட்குறாரு. அண்ட் இன்னொரு விஷயத்தையும் seth rollins சொல்கிறாரு. என்ன பார்த்தீங்கன்னா, நீ இந்த ரஸ்லிங் கம்பெனியில் இதுக்கப்புறமா என் கூட சண்டை போட்டதுக்கப்புறமா சிஎம் பங்க் சிஎம் பங்க்னு இந்த ஆடியன்ஸ் எல்லாருமே உன் பேரை சொல்லும்போது உன் காதில் செத்துக்கிட்ட தோத்து போயிட்ட, செத்துக்கிட்ட தோத்து போயிட்ட அப்படிங்கிற வார்த்தை தான் கேட்கும். என்ன நீ பேசுகிற? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ ரோமனை பற்றி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கல, அவன் அப்படி மாறிட்டான் இப்படி மாறிட்டான். ஏன்டா அவன் மாறுறதுக்கு நீ தான்டா காரணம். அன்னைக்கு மட்டும் அந்த சேரை எடுத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் போறியா? நான் சொல்கிறேன்டா, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் போ. நீ வந்து செத்ரோலன்ஸாக இருந்து ஷீல்டுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் இருந்திருந்தா ரோமன் இந்த நிலைமைக்கு வந்திருப்பானா? நீ அவன் முதுகில் அடிச்சடா, அதனால தான்டா அவனுக்குள்ள வில்லத்தனம் வந்துச்சு. ஒவ்வொரு டைமும் ரோமன் ரெயின்ஸ் உன் கூட மோதும் போது கையில் சேர் கிடச்சதுன்னா அன்னைக்கு செஞ்ச துரோகம், துரோகத்தின் விளைவாக ஒன்று அடிக்கணும் தான் வாரான். அதை உருவாக்குனது யாரு? நீ தான்.
இருக்கிறதுலேயே மோசமானவன்டா நீ, ரொம்ப ரொம்ப மோசமானவன். ஒன்னால தான், ஒன்னால மட்டும்தான் ரோமன் ரெயின்ஸ் இந்த நிலைமைக்கு வந்திருக்கான். இல்லாட்டா ரோமன் ரெயின்ஸ் இவ்வளோ பெரிய கெட்டவனா வந்திருப்பானா? கண்டிப்பாக மாட்டான். நீ ரோமனை பற்றி அடிக்கடி குறை சொல்லாத. ரோமனை பார்த்தா என்ன மாதிரி இருக்குன்னு சொல்கிறல்ல, ரோமன் ரெயின்ஸ் கெட்டவனாக இருக்கும்போது ஒன்றை நீயே பார்க்குற, ஓ கேரக்டர் தான்டா ரோமன் கிட்ட இருக்குது. ஒன்றை நீயே பார்த்துக்க, என்ன நான் பார்க்குறேன்னு சொல்லாத. நீ தான் ரோமன், ரோமன் தான் நீ. அவனுக்கு வில்லத்தனத்தை விதைச்சது நீ தான். ஒன்னால தான் ரோமன் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறான். முழுக்க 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 எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். எப்பா வேற லெவல் ஸ்பீச்சுங்க. Seth Rollins ஆடி போயிட்டாரு. ஸோ இவருடைய இப்படிப்பட்ட கமெண்ட்ரிக்கு யாராலுமே பதில் கொடுக்க முடியாது. ஆனால் Seth Rollins சொன்னாரு பாருங்களேன் திருப்பி, நான் கண்டிப்பாக இந்த மாதிரி பேசுவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பங்கை பார்த்து சொல்லாரு, பங்கு சில விஷயங்கள் தோணத்தான் செய்யும், அதை நம்ம உண்மை நம்பக்கூடாது. நான் வந்து உன்னை எப்படி பார்க்குறேன்னு தெரியுமா? C M Punk is cancer. C M Punk ஒரு புற்றுநோய். இந்த புற்றுநோய் நம்ம உடம்புல இருந்ததுன்னா நம்மளை உடம்ப அரைச்சி நான் செய்கிறது சரிதான், நான் பேசுகிறது சரிதான்னு சொல்லும். கடைசியில் நம்மளை சாகடிச்சிரும். புரியுதா உனக்கு? நீ என் மண்டைக்குள்ளே இருக்கிறடா கேன்சர் கட்டியா. இப்போ என் மண்டையில் கேன்சர் கட்டி இருக்குது. அந்த கேன்சர் கட்டியே நீதான் பங்கு. இந்த கட்டியா புடுங்கி எடுத்து வெளியே எரிஞ்சாதான் என் மண்டை ஃப்ரீயாக இருக்கும். ஒன்று புரிஞ்சுக்கோ மிஸ்டர் கேன்சர் கட்டி, உன்னை பிரிச்சு எறிய போகிறேன்டா நெக்ஸ்ட் வீக்கு. அதுக்கப்புறமா பேசு. அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே சிஎம் பங்க் சிஎம் பங்குன்னு பேசுவாங்கல்ல, அப்போ உன் காதில் கேட்குண்டா Seth ஃப்ரீக்கிங் ரோலன்ஸ்னு என் பேரை. மாசா பேசிட்டாங்க. நெக்ஸ்ட் வீக் மாசா எப்படி மேட்ச் இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.